Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நோய் தீர்க்கும் மூலிகைகள் தாங்க பார்க்க போகிறோம். அதில் அம்மான் பச்சரிசி பற்றி பார்க்க போகிறோங்க. அம்மான் பச்சரிசி அம்மாள் பச்சரிசின்னு கூட சொல்கிறாங்க. பொதுவாக இந்த செடியை பலர் அறிஞ்சிருப்பீங்க. இதில் வெள்ளை அம்மான் பச்சரிசி, சிவப்பு அம்மான் பச்சரிசின்னு ரெண்டு வகையாக இருக்குது. ரெண்டுக்குமே குணம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான். இந்த பச்சரிசி பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி உள்ளதாக இருக்குது. ஓயாத இருமல் வருதா? அதில் ஓயாத இருமல் வந்துக்கிட்டே இருந்தால் பகல் வேளையில் லேசாகவும் இரவு வேளையில் மிகுதியாக இருமிக்கிட்டே கஷ்டப்படுறாங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த அம்மான் பச்சரிசி. இலையை கொண்டு அதை சுத்தமான அம்மியில் வச்சு தட்டி சாறு எடுத்து அதில் அரை அவுன்ஸ் அளவு எடுத்து வடிகட்டி இனிப்புக்கு வேணும்னா சர்க்கரை போட்டு கலந்து காலையில் வேளையில் மட்டும் 3 நாள் சாப்பிட்டு வந்தால் இருமல் குணமாகும். மேலும் 2 நாள் சாப்பிட்டா முழுவதுமாகவே குணமாயிடும். அதே மாதிரி கால் ஆணி இருக்குது அப்படின்னா இந்த அம்மான் பச்சரிசி செடி இருக்கும் இடத்திற்கு சென்று அதன் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு காலை சற்று உயரத்தில் வச்சுக்கிட்டோம்னாவே அந்த அம்மான் பச்சரிசி செடியின் காம்பை உடைத்தால் அதில் பால் வரும். அந்த பாலை காலாணியின் மேல் தடவ வேண்டும். இந்த முறையில் காலை மாலை 2 வேளையும் பூசினா தொடர்ந்து இந்த பாலை 3 நாட்கள் தடவி வந்தால் காலாணி விழுந்துவிடும். இன்றைக்கி நம்ம அம்மாள் பச்சரிசியை பற்றி நம்ம பார்த்தோம். இதே மாதிரி நான் துளசி, வேப்பலை பற்றியெல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கேன் வீடியோஸ். அதை உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.